ஐயா வணக்கங்க ஐயா.
வணக்கம்.
வணக்கம். சமீபத்தில் நீங்கள் ஆஸ்திரேலியா சுற்றுப்பயணம்லாம் போயிட்டு முடிச்சுட்டு வந்திருக்கிறீங்க. அந்த சுற்றுப்பயணம்ங்கிறது வந்து ஒரு மாத கால சுற்றுப்பயணம். அந்த சுற்றுப்பயணத்தில் நிறைய வரலாற்று பேர உரைகளையும் இதையும் நினைக்கிறீங்க, நிகழ்த்தி இருக்கிறீங்க. அந்த பயணம் குறித்து இப்போ உங்கள் அனுபவங்களை சொல்லுங்க ஐயா.
கடந்த டிசம்பர் ஜனவரி மாதங்களில் ஆஸ்திரேலியாவில் சுற்றுப்பயணம் செய்வதற்கான ஏற்பாடுகளை சிட்னி தமிழ் மன்றம் ஏற்பாடு செய்திருந்தாங்க. அந்த வகையில் நான் ஏறக்குறைய 65 நாட்கள் வந்து ஆஸ்திரேலியாவில் இருந்தேன். அங்கு உள்ள அந்த பழங்குடி மக்களுக்கும் தமிழர்களுக்கும் ஏதாவது தொடர்பு உண்டா என்பதை பற்றி ஆய்வு செய்வதற்கு தான் என்னை அழைச்சிருந்தாங்க. ஆக முதல் பணியாக அந்த ஆய்வு பணியை மேற்கொண்டு வாய்ப்பு கிடைத்த போதெல்லாம் அந்த தமிழ் இயக்கங்கள் ஏற்பாடு செய்திருந்த கூட்டங்களில் கலந்து கொண்டு என்னுடைய சுற்றுப்பயணத்தை முடித்தேன். ஏறக்குறைய அந்த ஆஸ்திரேலியாவினுடைய கிழக்கு பகுதி, தெற்கு பகுதிகளில் என்னுடைய பயணங்கள் இருந்தன. மேற்கு பகுதியில் என்னை அழைத்தார்கள். ஏறக்குறைய ஆஸ்திரேலியா என்பது ஒரு மிக பரந்து விரிந்த ஒரு கண்டம். கிழக்கு பகுதியிலிருந்து மேற்கு பகுதிக்கு செல்வதற்கு கிட்டத்தட்ட 6000 கிலோமீட்டர் தொலைவு இருக்குது. ஆகவே இந்த பயணத்திட்டத்தில் நான் அங்கு சென்றபோது பப்புவா நியூ கினியாவில் இருந்து கூட எனக்கு ஒரு அழைப்பு வந்தது. அந்த நாட்டிற்கும் செல்லலாம் என்ற ஒரு எண்ணத்தில் இருந்தபோது அங்கே சில அரசியல் காரணங்களுக்காக கலவரம் ஒன்று வெடித்ததனுடைய அடிப்படையில் அங்கு செல்ல முடியாமல் ஒரு சூழ்நிலை ஏற்பட்டதனால் மீண்டும் அங்கு அமைதி திரும்பிய பிறகு அழைப்பு விடுக்கிறோம், நீங்கள் கண்டிப்பாக வாங்க என்று அவர்கள் கேட்டுக்கொண்டதனுடைய அடிப்படையில் ஆஸ்திரேலிய பயணத்தை முடித்து கொண்டு நான் திரும்பினேன். இந்த பயணத்தில் அந்த பழங்குடி மக்களை பற்றிய தரவுகள் ஏறக்குறைய என்னால் முடிந்த அளவுக்கு அந்த மக்களிடையே சென்று அந்த பழங்குடி மக்களுடைய தலைவர்கள் சிலரை சந்தித்து இந்த மக்களுடைய வாழ்க்கை முறைகளை நான் முதல்ல அறிந்து கொண்டேன். அவர்களுடைய பிறப்பு, வளர்ப்பு, பூ பெய்துதல், திருமணம் செய்தல், முதியோரை மதித்தல், முன்னோர்களுக்கு வணக்கம் செலுத்துதல், பெண்களுக்கு உரிய கடமைகள், ஆண்களுக்கு உரிய கடமைகள், இறப்பு காலத்து சடங்குகள், இவற்றை பற்றியெல்லாம் நான் விரிவாக கேட்டறிந்து அந்த செய்திகளையெல்லாம் உள்ளடக்கி இப்போது ஒரு ஆய்வு நூலாக அதை தொகுத்து கொண்டிருக்கிறேன். ஏறக்குறைய அந்த நூல் முடிவடைகின்ற ஒரு தருவாயில் இருக்கிறது. இந்த விவரங்களை எல்லாம் நான் சேகரிக்கும்போது எனக்கு வியப்பும் அதிர்ச்சியும் கூட காத்திருந்தது என்று சொல்லலாம். ஏனென்று சொன்னால் அவர்களுடைய மொழி இன்றைக்கு பலவாறு கிளைத்து நாம் புரிந்து கொள்ளக்கூடிய அளவில் இல்லாதவாறு இருக்கிறது என்பது தான் உண்மை. இது ஏன் இந்த நிலை என்று நாம் பார்க்கின்ற போது நம்முடைய வரலாற்றை, தமிழருடைய வரலாற்றை எடுத்து பார்க்கின்ற போது கூட ஒரு 10,000 ஆண்டுகளுக்கு உட்பட்ட வரலாற்றிலே தொல்காப்பியத்தில் சொல்லப்பட்ட பல சொற்கள் சங்க இலக்கியங்களிலே இல்லை. சங்க இலக்கியங்களில் சொல்லப்பட்ட பல சொற்கள் பிற்கால பக்தி இலக்கியங்களிலே இல்லை. இந்த கடந்த கால இலக்கியங்களிலே நாம் நம்முடைய முன்னோர்கள் கையாண்ட பல சொற்கள் இன்றைக்கு வழக்கில் இல்லை. ஆக ஒரு 10,000 ஆண்டுகளிலேயே இந்த தமிழ் சொற்கள் எப்படி வழக்கிழந்து புது புது சொற்கள் உருவாயின என்று பார்க்கின்ற போது ஏறக்குறைய 75,000 ஆண்டுகளுக்கு முன்பு நம்மை விட்டு பிரிந்து சென்ற, அதாவது குமரிக்கண்டத்திலிருந்து பிரிந்து சென்ற அந்த பழங்குடி மக்களுடைய மொழியை இன்றைய தமிழோடு ஒப்பிடுவது என்பது மிக மிக சிக்கலான ஒரு விடயமாகத்தான் இருக்கிறது. இருந்தாலும் கூட பல சொற்கள் அந்த தமிழ் மொழியினுடைய தொன்மையை விளக்குகின்ற வகையில் அமைந்திருக்கின்றன. எடுத்துக்காட்டாக சொல்ல வேண்டும் என்றால், இப்போ தமிழிலே நாம் ஏறக்குறைய 247 எழுத்துக்களை நாம் அந்த பெருங்கணக்கு என்ற முறையில் நாம் பார்க்கிறோம். இந்த பெருங்கணக்கு முறையில் ஓர் எழுத்து ஒரு சொல் என்றவாறு நாம் அதை பிரித்து பார்ப்போம் என்று சொன்னால் ஏறக்குறைய ஒரு நீ, வா, போ, ப இப்படி பல சொற்கள் ஒரு 40-50 சொற்களைத்தான் நம்மால் எடுக்க முடியுது. ஆனால் பழங்குடி மக்களை பொறுத்தவரையில் அந்த தமிழ் ஒலிகளை ஏறக்குறைய அவர்கள் அனைத்து ஒலிகளையும் அவர்கள் சொற்களாக பயன்படுத்தி இருக்கிறார்கள் என்ற ஒரு உண்மை எனக்கு அதிர்ச்சியும் வியப்பையும் கொடுத்தது. அது மட்டும் இல்லாமல் இப்போ தமிழில் நாம் அந்த க, ங என்ற வரிசையில் இந்த ங என்ற எழுத்தை அங்ஙனம் என்ற ஒரு சொல்லை எடுத்துக்கொண்டால் இங், ங என்ற இரண்டு எழுத்துக்களை மட்டும்தான் நாம் பயன்படுத்துகிறோம். மீதி உள்ள அந்த 10 எழுத்துக்களும் நம்முடைய பயன்பாட்டில் இல்லை. இந்த ங வரிசையில் இரண்டே இரண்டு எழுத்துக்களைத்தான் நாம் பயன்படுத்தி வர்றோம். ஔவையார் கூட அதான் சொன்னாங்க, ங போல் வளை. இந்த ங என்ற வரிசையில் பல சொற்கள் பல எழுத்துக்கள் பயன்படாமல் போனாலும் கூட அவற்றையெல்லாம் பிடித்து அணைத்து கொண்டிருக்கின்ற அந்த ங என்ற எழுத்தைப் போல உங்களுடைய சுற்றத்தை நீங்கள் வளைத்து கொள்ளுங்கள் என்ற பொருளிலே அந்த ங போல் வளை என்ற கருத்தையும் அவர்கள் பதிவு செய்திருந்தார்கள். இப்பொழுது அந்த பழங்குடி மக்களுடைய மொழியை பார்க்கின்ற போது ஏறக்குறைய அந்த ங வரிசையில் உள்ள 12 எழுத்து ஒலிகளையும் அவர்கள் மொழியிலே அவர்கள் பயன்படுத்தி இருக்கிறார்கள், பயன்படுத்தி வருகிறார்கள். இது ஒரு வியப்பான செய்தி. இந்த ங ஒலியிலே ஆங்கிலத்திலே அவர்கள் மொழிபெயர்த்து எழுதும்போது பல இடங்களிலே அவர்கள் அந்த ஒலியை உள்வாங்கிக் கொள்ளாமல் தவறாக ஆங்கிலத்திலே மொழிபெயர்த்திருக்கிறார்கள். அந்த மொழிபெயர்ப்புகள் கூட திருத்தப்பட வேண்டியவை என்று நான் அந்த நூல்களை படிக்கின்ற போது நான் அறிந்து கொண்டேன். இது ஒரு புறம் இருக்க, அவர்களுடைய சடங்கு முறைகளிலே முதன்மையானது முன்னோர்கள் வணக்கம். இந்த முன்னோர்களை வணங்குகின்ற முறை ஏறக்குறைய 75,000 ஆண்டுகளுக்கு முன்பே அந்த மக்களிடத்தில் இருந்தது என்பதையும், தொடர்ந்து இன்று வரை தமிழர்களிடத்திலே அந்த முன்னோர் வணக்கம் இருந்து வருவதையும் நாம் பார்க்கிறோம். குறிப்பாக சங்க இலக்கியங்கள், திருக்குறள் போன்ற நூல்களிலே அந்த முன்னோர் வணக்கத்தை பற்றி தென்புலத்தார் வணக்கம் என்று கூட வள்ளுவர் குறிப்பிட்டிருக்கிறார். ஆகவே இது நமக்கும் அந்த பழங்குடி மக்களுக்கும் உள்ள ஒரு மிகப்பெரிய ஒற்றுமை என்று கூறுவதிலே தவறில்லை. இன்னொரு செய்தி, நம்ம தமிழ்நாட்டிலே இப்பொழுது குறிப்பாக நாட்டுப்புறங்களிலே கிராமங்களிலே நடைமுறைப்படுத்தி வருகின்ற இந்த பங்காளி உறவின் முறையார் என்ற அந்த முறை இன்று வரையில் கூட தமிழர்களிடத்தில் பயன்பாட்டில் இருக்குது. பங்காளி உறவிலே எவரும் திருமணம் செய்து கொள்வதில்லை. உறவின் முறையார் முறையில் தான் திருமணம் செய்து கொள்ளுகின்ற நடைமுறை இன்றும் தமிழர்களிடத்தில் இருக்கிறது. ஏறக்குறைய 75,000 ஆண்டுகளாக இந்த பங்காளி உறவின் முறையார் நடைமுறை அந்த பழங்குடி மக்களிடத்திலே காணப்படுது. ஒரு இனத்தினுடைய பங்காளி முறையில் உள்ள ஒரு ஆண் அதே இனத்து பெண்ணோடு திருமணமாகாத ஒரு பெண்ணோடு பேசுவதற்கு கூட தடை செய்திருக்கிறார்கள். அவங்க சட்டத்திலே அப்படியெல்லாம் வகுத்திருக்கிறார்கள். ஆகவே இந்த நடைமுறைகளையெல்லாம் பார்க்கின்ற போது தமிழர்களோடு அவர்கள் எவ்வாறு ஒன்றுபடுகிறார்கள் என்பதை என்னால் கண்டறிய முடிந்தது. அவர்களுடைய வாழ்க்கை முறையில் இப்போது நம்ம பெரியப்பா, சின்னப்பா, பெரிய மாமா, சின்ன மாமா, அத்தை வீட்டு மாமா, தாய் மாமா, இப்படியெல்லாம் நம்ம பிரித்து பிரித்து நம்ம அந்த மாமன் உறவை, பெரியப்பா சித்தப்பா உறவை நாம் சொல்கிறோம். தொல்காப்பியர் சொன்ன செய்திப்படி ஒருவரை அல்லது ஒரு பொருளை குறிப்பதற்கு ஒரு சொல்லைத்தான் பயன்படுத்த வேண்டும் என்ற ஒரு விதியை தொல்காப்பியர் சொல்கிறார். இப்போ நாம் பெரியப்பா என்று சொல்கிறோம், பெரியம்மா என்று சொல்கிறோம். இப்படி ரெண்டு சொற்களை நாம் பயன்படுத்துவது அந்த உறவு முறைக்கு இருந்த ஒரு சொல் வழக்கிழந்து போய்விட்டது என்பதைத்தான் நமக்கு காட்டுது. ஆனால் பழங்குடி மக்களை பொறுத்த வரையில் அத்தையினுடைய கணவன் மாமாவுக்கு ஒரு சொல்லும், தாயோடு பிறந்த மாமாவுக்கு மற்றொரு சொல்லும் அவர்கள் பயன்படுத்துகிறார்கள். அதை போலவே பெரியப்பா, சித்தப்பா, பெரியம்மா, சின்னம்மா, இப்படி ஒவ்வொரு உறவுக்கும் ஒரு சொல்லை அவர்கள் பயன்படுத்துகிறார்கள். அவர்களுடைய உறவு முறைகளை ஆய்வு செய்யும்போது ஏறக்குறைய நமக்கே தலை சுற்றுகிற அளவுக்கு அந்த உறவு முறைகள் நீண்டு கொண்டே போகின்றன. ஆகவே இத்தனை உறவு முறைகளை இவ்வளவு கட்டுப்பாடுகளுடன் சட்டங்களாக அவர்கள் வகுத்து அந்த நடைமுறை வாழ்க்கையை அவர்கள் பின்பற்றி வருவது, இன்றும் கூட பலர் பின்பற்றி வருவது வியப்பானது மட்டுமல்ல, இப்படி ஒரு இனம் பல்லாயிரம் ஆண்டுகளாக வாழ்ந்து வருவது அவர்களுடைய அறிவு திறமையையும் அவர்களுடைய நினைவாற்றலையும் நாம் எண்ணி வியக்க வைக்கின்றது. இந்த பழங்குடியினருக்கு அவருடைய மொழிகள் ஏறக்குறைய ஆஸ்திரேலியா முழுவதும் 600க்கும் மேற்பட்ட மொழிகள் இருப்பதாக சொல்கிறார்கள். இந்த மொழிகளை எல்லாம் ஆய்வு செய்தவர்கள் இந்த மொழிகள் அனைத்தும் ஒரு மொழியில் இருந்து கிடைத்தவை என்பதை உறுதியாக சொல்கிறார்கள். இப்பொழுது அந்த மொழிகளுக்கிடையிலே சொற்கள் மாறுபட்டு இருந்தாலும் கூட ஒரு குழு, ஒரு இனக்குழு பேசுகின்ற மொழியை மற்றொரு இனக்குழு புரிந்து கொள்ளுகின்ற வகையில் அந்த மொழியினுடைய அடிப்படைத்தன்மை இருப்பதை பார்க்கிறோம். ஆஸ்திரேலியாவிலே நான் தங்கியிருந்தபோது இந்த மக்களோடு ஒரு 40 ஆண்டுகள் தொடர்ந்து ஆய்வு செய்து அவர்களோடு உறவாடி கொண்டிருக்கின்ற ஒரு வெள்ளைக்காரர், கொலின் ஹைடெக் என்று பெயர் அவருக்கு. அவருடைய வீட்டில் நான் ஒரு வாரம் தங்கியிருந்தேன். அவர்களுடைய ஐரோப்பிய உணவை உண்ட நேரம் உறங்கிய நேரமும் போக மற்ற நேரங்களிலெல்லாம் இந்த பழங்குடி மக்களை பற்றிய செய்திகளை அந்த கொலின் என்ற வெள்ளைக்காரர் மூலம் நான் பல செய்திகளை தெரிந்து கொண்டேன். இவையன்றி இன்னொரு வழக்கு இப்போதும் கூட நம்மிடையே இருக்கின்ற வழக்கு, பெரும்பாலும் மருமகன்கள் மாமியாரிடம் பேசுவதில்லை. இப்போது கால மாற்றத்திலே சில நடைமுறைகள் பின்பற்றப்படவில்லை என்று சொன்னாலும் கூட, என்னுடைய இளமை காலத்திலே நான் பார்த்த நிகழ்வுகள் நேரடியாக எந்த மருமகனும் மாமியாரிடம் பேசுவதில்லை. இது போன்ற ஒரு விதியை அந்த பழங்குடி மக்கள் வைத்திருக்கிறார்கள். மாமியாரிடம் மருமகன் எந்த காலத்திலும் எந்த சூழ்நிலையிலும் பேசக்கூடாது என்ற ஒரு சட்டத்தை அவர்கள் வகுத்து அதை கடைப்பிடித்து வந்திருக்கிறார்கள். இதெல்லாம் பார்க்கின்ற போது இந்த வாழ்க்கை முறை, அவர்கள் இறப்பு, அந்த இறப்பு சடங்கில் அவர்கள் இரங்கல் தெரிவிக்க வருகின்ற ஆண்கள் அனைவரும் சேர்ந்து நீண்ட குழலில் புகைப்பிடிக்கின்ற ஒரு சடங்கை அவர்கள் மேற்கொண்டு வருகிறார்கள். இந்த புகைப்பிடித்தல் என்பது அந்த இறந்தவருக்கு செய்கின்ற ஒரு மரியாதை என்ற அளவிலே அவர்கள் இரங்கல் தெரிவிக்க வருகின்ற ஆண்கள் எல்லாம் புகைப்பிடிக்கிறார்கள். ஏறக்குறைய 1.5 அடி 2 அடி நீளமுள்ள குழாயில் அந்த புகையிலையை வைத்து ஒரு 10-15 பேர் கூட்டாக அமர்ந்து கொண்டு ஒருவர் மாற்றி ஒருவர் புகைப்பிடிக்கிறார்கள். இந்த நடைமுறை எனக்கு என்னுடைய இளமை காலத்தில் நான் கண்ட ஒரு நிகழ்வை எனக்கு நினைவூட்டியது. எங்கள் ஊரில் அந்த இறந்தவர்களை இரங்கல் தெரிவிக்க வருகின்ற ஆண்களுக்கு ஒரு ஒரு சுருட்டு கொடுப்பார்கள். எதற்கு இந்த சுருட்டை கொடுக்கிறார்கள் என்பது நான் ஆஸ்திரேலியா போகிற வரையிலே எனக்கு விளங்கவில்லை, எனக்கு தெரியவும் இல்லை.
அங்கு சென்ற பிறகுதான் அந்த புகைப்பிடிக்கின்ற அந்த மரபை இன்றும் கூட தமிழர்கள் சுருட்டு தருவதன் மூலம் கடைப்பிடிக்கிறார்கள் என்பதை என்னால் அறிந்து கொள்ள முடிந்தது. ஏறக்குறைய ஒரு 50 ஆண்டு காலமாக எனக்கு விளங்காமல் இருந்த ஒரு நடைமுறை ஆஸ்திரேலியாவுக்கு சென்ற பிறகுதான் அதற்கு எனக்கு விடை கிடைத்தது. ஆக இந்த அளவிலே பல செய்திகளை நான் அடுத்து வெளியிட இருக்கின்ற யாத்திரேலிய பழங்குடியினர் தமிழர்களே என்ற ஒரு ஆய்வின் மூலம் வெளிப்படுத்த இருக்கின்றேன். ஏறக்குறைய அந்த நூல் எழுதி முடிக்கின்ற தருவாயில் இருக்கிறது. அங்கே ஆஸ்திரேலியாவில் உள்ள தமிழ் அமைப்புகள் அதை ஆங்கிலத்திலும் மொழிபெயர்த்து வெளியிட வேண்டும் என்று அவர்கள் விருப்பம் தெரிவித்திருக்கிறார்கள். ஆகவே தமிழிலும் ஆங்கிலத்திலும் அந்த நூல் ஆஸ்திரேலியாவிலே வெளியிடுவதற்கான ஏற்பாடுகளை அங்குள்ள தமிழ் அமைப்புகள் செய்து வருகின்றன. ஏறக்குறைய ஜூலை மாத ஆகஸ்ட் அளவில் அந்த நூல் அச்சாகி விடலாம் என்ற ஒரு சிந்தனை எனக்கு உண்டு. ஆக இன்னும் நிறைய செய்திகளை தமிழர்களுக்கும் அந்த பழங்குடி மக்களுக்கும் உள்ள ஒற்றுமையை விளக்கி கொண்டே போகலாம். ஆகவே அந்த அளவில் விளக்குவதற்கு நமக்கு இப்போது நேரம் இல்லை. அவற்றையெல்லாம் தொகுத்து அந்த நூலிலே நான் ஏராளமான படங்களுடன் பதிவு செய்திருக்கிறேன். நான் ஆஸ்திரேலியாவிலே சுற்றுப்பயணம் மேற்கொண்ட போது பலர் என்னிடம் கேட்ட கேள்வி, seeman அவர்களோடு இவ்வளவு உறவு கொண்டிருக்கிறீர்கள், உங்களை பற்றி நீங்கள் ஆஸ்திரேலியா வந்த பிறகும் உங்கள் உடல்நலம் பற்றி அவர் அங்கிருந்து இங்கே உள்ள நண்பர்களிடமெல்லாம் கேட்டறிந்தார் என்று இங்கே உள்ள நண்பர்கள் என்னிடம் சொன்னபோது உள்ளபடி எனக்கெல்லாம் ஒரு மன நெகிழ்வு தான் தோன்றியது இவ்வளவு பணிகளுக்கும் இடையிலே.
இதோட முடிச்சிருங்க. அதை அடுத்தது seeman வச்சுக்கோங்க. இதோட முடிச்சுக்கோங்க. என்ன நலம் விசாரிச்சாரு அந்த வகையில் சொல்லி முடிங்க. அடுத்ததில் தனியாக கேட்போம். இதோட முடிச்சிருங்க. ஒரு முடிவாக சொல்லிடுங்க. ஆஸ்திரேலியாவில் வந்து நல்ல அனுபவம் கிடைச்சதுன்னு நீங்களே சொல்லிடுங்க.
என்னுடைய ஆஸ்திரேலிய பயணத்தில் எனக்கு புதிய செய்திகள் கிடைத்தது மட்டுமல்லாமல் குமரிக்கண்டம் எப்பொழுது பிரிந்தது என்ற ஒரு தகவலும் அங்கு எனக்கு கிடைத்தது. ஏறக்குறைய 73,000 ஆண்டுகளுக்கு முன்பு குமரிக்கண்டம், தென்கிழக்கு ஆசிய நாடுகள், ஆஸ்திரேலியா ஆகியவை சேர்ந்து ஒரு பெருநிலப்பரப்பாக இருந்த அந்த கால அளவில் ஏற்பட்ட நில அதிர்வு இந்த நாடுகளையெல்லாம் பிரித்தது. அந்த கால அளவில் தான் குமரிக்கண்டமும் பிரிந்தது என்ற ஒரு உண்மை அங்கு சென்ற பிறகுதான் எனக்கு தெரிய வந்தது. தேவநேய பாவாணர் அவர்கள் கூட 50,000 ஆண்டுகளுக்கு முன்பே தமிழ் பேசப்பட்டு வந்தது என்று அவர் சொன்னார். அதற்கான சான்றுகளை அவர்கள் கொடுக்கவில்லை. ஆனால் என்னுடைய ஆஸ்திரேலிய பயணத்தின் போது இன்னும் 25,000 ஆண்டுகள் தாண்டி கிமு 73 75,000 ஆண்டுகளிலேயே குமரிக்கண்டம் நிலை பெற்றிருந்தது, அங்கு தமிழர்கள் வாழ்ந்திருந்தார்கள் என்ற செய்தி எனக்கு அங்கே சுற்றுப்பயணம் செய்தபோது எனக்கு அங்கு உள்ள அறிஞர்கள் மூலமாக எனக்கு கிடைத்தது. பல அறிஞர்கள் குமரிக்கண்ட கொள்கையை ஆஸ்திரேலியாவிலே அது உண்மைதான், உறுதியானது என்று கூறுகிறார்கள். இன்னும் ஒரு சிலர் குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால், அந்த நான் சந்தித்த கொலின் என்பவர் அறுபடை வீடு என்பது ஆஸ்திரேலியாவில் இருந்தது என்ற ஒரு கருத்தையும் அவர் என்னிடம் தெரிவித்தார். அது எந்த அளவுக்கு உண்மை என்று எனக்கு தெரியவில்லை. மேலும் அவர் சொன்னது, இந்த ஆஸ்திரேலியாவிலே இருந்த அறுபடை வீட்டினுடைய சாயலாகத்தான் இன்றைக்கு தமிழகத்திலே அறுபடை வீடுகள் தொடங்கப்பட்டுள்ளன என்ற கருத்தை சொன்னார். அது எந்த அளவுக்கு உண்மை என்பது இனிமே அது ஒரு ஆராயப்பட வேண்டிய ஒரு செய்தி. இருந்தாலும் அவர்கள் அந்த குமரிக்கண்டம், அறுபடை வீடு, முருகன் இவற்றை பற்றியெல்லாம் அவர்கள் பேசுவது தமிழர்களோடு அந்த பழங்குடியினரை மிக நெருக்கமாக இணைக்கிறது என்பதை நாம் தெரிந்து கொள்ளலாம். இன்னும் வானியல் பற்றிய செய்திகளும் நிறைய இருக்குது. அவையெல்லாம் பேசுவதற்கு நாம் இப்போது நேரம் இல்லை. குறிப்பாக அந்த கார்த்திகை மீனை அவர்கள் வழிபட்டார்கள் என்ற செய்தி நமக்கு அவர்கள் மூலமாக கிடைக்குது. கார்த்திகை மீனோடு திருவாதிரை மீனையும் அவர்கள் வழிபட்டு வந்தார்கள் என்ற செய்தி கிடைக்குது. நாம் திருவாதிரையை சிவனோடும் கார்த்திகை மீனை முருகனோடும் ஒப்பிட்டு நாம் பேசி வருகின்றோம். இந்த மரபு 75,000 ஆண்டுகளுக்கு முன்பே அந்த பழங்குடி மக்களிடத்திலே இருந்தது என்பது வியப்பான செய்தி மட்டுமல்ல, தமிழர்களுடைய தொன்மையான வேர் எந்த கால அளவிலே நீண்டு நெடிய தொலைவிலே சென்றிருக்கிறது என்பதை என்னால் உணர முடிந்தது. ஆகவே ஆஸ்திரேலிய பயணம் என்பது எனக்கு புதிய செய்திகளை கொடுத்ததோடு மட்டுமல்லாமல் தமிழருடைய வரலாற்றை கிமு 75,000 ஆண்டுகளுக்கு கொண்டு செல்கிறது என்ற உண்மையையும் என்னால் கண்டறிய முடிந்தது. ஆகவே இதை பற்றிய செய்திகளை எல்லாம் என்னுடைய ஆய்வு நூல்களிலே விளக்கமாக எழுதியிருக்கிறேன். வெளிவந்த பிறகு படித்து பார்த்து அதனுடைய உண்மைகளை நீங்கள் தெரிந்து கொள்ளலாம்.